தற்போதைய சூழல்ல எந்த கட்சிக்கு ஆதரவு தளம் அதிகமாக இருக்கிறது? அரசு ஊழியர்கள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் இவர்களுக்கு மத்தியில யாருக்கு ஆதரவு தளம் அதிகமாக இருக்கிறது? ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் என்ன மாதிரியான கள நிலவரம் இருக்கு, அங்க யார் போட்டி போட போறாங்க, போட்டி போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு, அங்க இருக்கக்கூடிய பலமான வேட்பாளர் யாரு, அதிமுக வேட்பாளர் யாரு, திமுகவில் யார் போட்டி போட்டா சரியா இருக்கும், இப்படி பல்வேறு விவாதங்களை நம்ம வந்துட்டு முன்வைக்க போறோம். Tamilarasan Muthusamy சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வீடியோக்களை வழங்கிக்கிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு களம் என்னவாக இருக்கிறது, ஒவ்வொரு மண்டலத்திலையும் எந்த கட்சி ஆதிக்கம் செலுத்த போகிறது, தற்போதைய சூழல்ல எந்த கட்சிக்கு ஆதரவு தளம் அதிகமாக இருக்கிறது, ஒவ்வொரு செக்டார்ஸ் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு தொகுப்பை சார்ந்தவங்க இருக்காங்க இல்லையா. இப்ப உதாரணத்துக்கு அரசு ஊழியர்கள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் இவர்களுக்கு மத்தியில யாருக்கு ஆதரவு தளம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கறதையெல்லாம் விளக்கமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒவ்வொரு தொகுதியா எடுத்து ஸ்பெசிபிக்கா இனி மண்டல ரீதியாகவோ இல்ல மாவட்ட ரீதியாகவோ பார்க்க போறது கிடையாது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் என்ன மாதிரியான கள நிலவரம் இருக்கு, சூழல் இருக்கு, அங்க யார் போட்டி போட போறாங்க, போட்டி போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு, அங்க இருக்கக்கூடிய பலமான வேட்பாளர் யாரு, அதிமுக வேட்பாளர் யாரு, திமுகவில் யார் போட்டி போட்டா சரியா இருக்கும், அதிமுகவில் யார் போட்டி போட்டா சரியா இருக்கும், இப்படி பல்வேறு விவாதங்களை நம்ம வந்துட்டு முன்வைக்க போறோம். ஒரு தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அங்க பல்வேறு ஃபேக்டர்ஸ், பல்வேறு காரணிகள் வந்துட்டு ரோல் பிளே பண்ணும். அங்க வந்து சாதி கன்சாலிடேஷன், அதாவது நம்ம என்னதான் வந்து சாதி பார்த்து அங்க வேட்பாளர் நிறுத்தப்படுவது கிடையாது அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே வந்தாலும் கூட சாதியுமே வந்துட்டு ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுது இந்த மாதிரியான தேர்தல்கள்ல அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த வகையில இப்படி இருக்கக்கூடிய பல ஃபேக்டர்ஸ் ஆராய்ஞ்சி நம்ம ஒவ்வொரு தொகுதியா பார்க்க போறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்க போற தொகுதி வந்துட்டு மிக முக்கியமான ஒரு தொகுதி, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி. கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார் தொகுதினே சொல்லலாம். ஏன் இதை ஸ்டார் தொகுதி அப்படின்னு குறிப்பிடுறனாக்கா, முன்னாள் அமைச்சர் வந்துட்டு இங்க போட்டி போடுறாரு. அது மட்டும் தான் காரணமான்னு கேட்டீங்கன்னாக்கா அது கிடையாது. கடந்த காலங்களில் திமுகவினுடைய கோட்டையாக, திமுகவை அங்க யாரும் வெல்ல முடியாது என்கிற சூழல் இருந்த ஒரு தொகுதி தற்போதைய காலங்களில் கடந்த 3 தேர்தலா அது வந்து அதிமுகவுக்கு கைமாறி இருக்கு. இப்படி பல விதங்கள்ல முக்கியத்துவம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு தொகுதியா வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதனால தான் அதை வந்து நம்ம முதல்ல பார்க்க போறோம். அப்ப வேதாரண்யம் தொகுதியில ஜெயித்திருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2021 OS Maniyan உங்க எல்லாருக்குமே தெரியும், நன்கு தெரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப அங்க வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய கட்டாயம் இருக்கு. அதாவது வேதாரண்யம் தொகுதி வந்துட்டு பல காலமா நம்ம கிட்ட இருந்தது. 67ல திமுக முதல் முறையா வென்ற நாள் முதல் 2011 வரைக்கும் தொடர்ச்சியா திமுகவினுடைய கோட்டையாக அறியப்பட்ட வேதாரண்யம் எப்படி கைவிட்டு போனது, அதற்கு காரணம் என்ன, இப்படி வந்துட்டு பல்வேறு விடயங்கள் வந்துட்டு கட்சிக்குள்ளாரையும் பேசப்படுது, கட்சிக்கு வெளியும் பேசப்படுது. சில முக்கியமான விடயங்களை நான் இந்த தொகுதிக்குள்ளார போறதுக்கு முன்னாடி அடுக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னாக்கா திமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய விடயங்கள் வந்து விவாதிக்கப்படுது. குறிப்பா கட்சியினர் மத்தியிலே விவாதிக்கப்படக்கூடிய விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, திமுகவில் இளைஞர்களுக்கு பெருசா வாய்ப்பு இல்லை, அதாவது சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ போகக்கூடிய வாய்ப்புங்கிறது வந்து ரொம்ப குறைவாக இருக்கு. அதைத்தான் வந்து இப்போது இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், இளைஞர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அப்பதான் வந்து கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும், அடுத்த தலைமுறைக்கு நம்ம கட்சியை கடத்தலனாக்கா அது அந்த இடத்துல தேக்கம் அடைஞ்சிரும் அப்படிங்கிறத வலியுறுத்தார். இது ஒரு பக்கம். இன்னொன்னு, வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கே திரும்ப திரும்ப கொடுக்கறது, அவங்க வெற்றி அடைகிறாங்க தோல்வி அடைகிறாங்க அப்படின்லாம் பார்க்காம அந்த நபருக்கு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கறத மட்டும் ஒரு பொருளா வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா மக்கள் கிட்ட ஒரு சலிப்பு தட்டிடுது. இப்படி பல்வேறு காரணிகள் இருக்கு. அப்ப அந்த ரோல் அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த தொகுதியிலும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நிச்சயமா இருக்கு. அது நம்ம வந்துட்டு ஒவ்வொரு பாயிண்டா பார்க்க போறோம். முதல்ல வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி வந்து எங்க இருக்குங்கிறத உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கு. அப்ப 1952 முதல் தேர்தல் நடக்குது. 67 வரைக்குமான தேர்தல்கள்ல யார் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் தான் தொடர்ச்சியா வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ் வெற்றி பெற்ற அந்த காலகட்டத்தில் அந்த தொகுதியினுடைய அமைப்பு என்னவாக இருந்ததுனாக்கா இன்னைக்கான சூழல்ல வந்துட்டு வேதாரண்யம் தொகுதி வந்துட்டு வேதாரண்யம் யூனியன் பஞ்சாயத்தையும் தலைஞாயிறு யூனியன் பஞ்சாயத்தையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்துச்சு இல்லையா, அதுல இருந்த முத்துப்பேட்டை ஒன்றியமும் அங்க சேர்ந்து இருந்துச்சு. அந்த கால சூழலுக்கு ஏற்ப அங்க இருந்த அந்த டைனமிக்ஸ்க்கு ஏற்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்றைய சூழல்ல காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றுக்கிட்டு இருந்துச்சு. திமுக எழுச்சி பெற ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் திமுகவின் வசம் தமிழ்நாடு வந்த தேர்தல் வந்து 1967. அந்த தேர்தலில் வெற்றி வாகை சூடியது திமுக தான். அன்னைக்கான தேர்தலில் மா மீனாட்சி சுந்தரம் என்கிறவர் வந்துட்டு வெற்றி பெறாரு. இப்படியாகத்தான் திமுகவினுடைய வெற்றி கணக்கு அங்க தொடங்குது அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, இதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். திமுக வந்து வெற்றியை தொடங்கிடுச்சு. நான் சொன்ன மாதிரி ஒரு எலெக்ஷன் எடுத்துக்கிட்டா அங்க சாதிங்கிறது வந்துட்டு முக்கியமான ரோல் பிளே பண்ணுதுங்க. சாதி கன்சாலிடேஷன் நம்ம என்னதான் வந்து அதை தவிர்த்தாலும் கூட மக்கள் கிட்ட வந்துட்டு பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவங்க யாராவது நிறுத்துனாங்கனாக்கா அந்த பக்கம் வாக்குகள் வந்துட்டு சாயறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில வந்துட்டு இதுவரைக்கும் ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்க்கிறப்ப யார் ஜெயித்திருக்கிறா அந்த தொகுதியில அப்படின்னு பார்க்கிறப்ப முதல்ல அந்த தொகுதியில பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமூகங்கள் யார் யாருங்கிறத பார்த்துருவோம். முதல்ல வன்னியர் சமூகம், இரண்டாவது அகமுடையார் சமூகம், அதுக்கப்புறம் அம்பலக்காரர்கள் சமூகம். இது போல வந்துட்டு நிறைய சமூகங்கள் இருந்தாலும் பிரதானமா இருக்கக்கூடியது இந்த மூன்று சமூகங்கள் தான். அப்ப இந்த மூன்று சமூகத்திலிருந்து வரக்கூடிய ஆட்கள் தான் அங்க வந்து பிரதிநிதிகளா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற யதார்த்தத்தை நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில யார் அதிகமா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க? 1967ல இருந்து ஏறத்தாழ 13 தேர்தல்களை வந்து தமிழ்நாடு சந்திச்சிருச்சு, சட்டமன்ற தேர்தல்களை. அந்த 13 தேர்தல்களில் 10 தேர்தல்களில் அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவங்க வென்றிருக்காங்க அப்படிங்கிற யதார்த்தத்தை நிதர்சனத்தை நம்ம பார்க்கிறோம். அதே போல 3 முறை வந்துட்டு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க வென்றிருக்காங்க. இதுதான் வந்து கள நிலவரமா இருக்கு. அப்ப இதை எல்லாத்தையும் வச்சு நம்ம பார்க்கிறோம். நான் சொன்னேன் இல்லையா, குறிப்பிட்டேன் இல்லையா, மா மீனாட்சி சுந்தரம் முதல் முறையா வந்து திமுக சார்பில் வெற்றி பெற்றாருன்னு, அவருமே வந்து அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவராக தான் இருக்காரு. இன்றைய சூழல்ல கட்சி ரீதியாக செல்வாக்கு பெற்றிருக்கக்கூடிய நபர் யாரு அப்படின்னு பார்க்கிறப்ப திமுகவுல
எஸ்கே வேதரத்னம் அப்படிங்கிறவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா
செல்வாக்கு பெற்ற ஆளா இருக்காரு. அதாவது கட்சி ரீதியா செல்வாக்கு பெறது ஒரு பக்கம், மக்கள் கிட்ட அதே செல்வாக்கு தொடருதா அப்படிங்கிறது ஒரு பக்கம். இந்த ரெண்டு கேள்விக்கு விடை தெரியணும் அப்படின்னாக்கா நம்ம முதல்ல வந்துட்டு
எஸ்கே வேதரத்னம் அவர்கள் போட்டியிட்ட தேர்தல்களினுடைய வரலாறை எடுத்து பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்ப 2006ல வந்துட்டு திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெறாரு எஸ்கே வேதரத்னம்.
அதன் பிறகு என்ன சூழல் ஆகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 2011 சுயேட்சையா போட்டியிடுறாரு. சுயேட்சையா போட்டியிட்டு திமுக அணியில போட்டியிட்ட பாமக வேட்பாளர் வந்து தோற்கடிக்கப்படுறாரு. அதன் பிறகு மீண்டும் கட்சி மாறுறாரு.
எந்த கட்சிக்கு போறாருன்னு பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு போறாரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு போனதன் மூலமாக அங்கு போட்டிக்கிட்டு அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தேர்தலையும் திமுக கூட்டணி கட்சி வேட்பாளரான காங்கிரஸை சேர்ந்த PV Rajendran அவர்களை தோல்வி உற செய்கிறாரு. இவருடைய அந்த பிரசன்ஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியா திமுக கூட்டணியில போட்டியிடக்கூடிய ஆளுங்க எல்லாரையும் தோற்கடிக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். 2021 மீண்டும் திரும்ப திமுகவிலேயே இணைக்கிறாரு. திமுக இணைஞ்ச பிறகு இவருக்கு குறைந்தபட்சம் அந்த செல்வாக்கு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில என்ன பண்றாங்க, கட்சி தலைமை அவர் வந்து மீண்டும் போட்டியிட செய்யறாங்க. குறிப்பா வந்து அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவரா இருக்காரு. அங்க வந்து பெரும்பான்மை மக்கள் அவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில போட்டியிட செய்தும் கூட அவரால் வெற்றி பெற முடியல. உங்களை எல்லாருக்கும் தெரியும், கடந்த 10 ஆண்டு ஆட்சிக்கு பிறகு அதிமுக வந்து போட்டியிடுது. ஆன்டி இன்கம்பன்சி அவ்வளவு இருந்தது. அந்த ஆன்டி இன்கம்பன்சியில கூட அவரால் நீந்தி கரையை கடக்க முடியல அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படி கட்சி அவ்வளவு நம்பிக்கையா அவருக்கு வந்துட்டு சீட்டு கொடுத்தும் கூட ஏன் அவரால் வந்துட்டு அந்த எல்லை கோட்டை தாண்ட முடியல, வெற்றி பெற முடியல, ஏன் தோல்வி உற்றார் OS Maniyan கிட்ட அப்படின்னு விசாரிக்கிறப்ப நமக்கு என்ன தகவல் கிடைக்குதுனாக்கா, தொடர்ச்சியா அவர் கட்சி மாறிக்கிட்டே இருந்திருக்காரு. சுயேட்சா ஒரு முறை போட்டிடுறாரு, பாஜகவில் போட்டிடுறாரு. இப்படியாக கட்சி மாறி மாறி பயணப்பட்டதால அவரே வந்து திமுகவுடைய தோல்விக்கு காரணமா இருந்தால கட்சி உள்ள இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பலருக்கு அதிருப்தியா இருக்கு, திமுக தொண்டர்களுக்கு அதிருப்தி இருந்தது. அதனால வந்துட்டு சரியா அவங்க வேலை செய்யல, ஒரு மக்கள் கிட்ட அந்த செல்வாக்கு குறைஞ்சிருக்கு, குறிப்பா திமுக தொண்டர்கள் கிட்ட அந்த செல்வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா 21 அவரு தோல்வி விடுறாரு. இப்ப நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், திரும்ப திரும்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பழைய ஆட்களுக்கு கொடுக்கறதால என்ன மாதிரியான சிக்கல் ஏற்படுது, அந்த கட்சி அட்மாஸ்பியருக்குள்ள அந்த கட்சி எக்கோசிஸ்டத்துக்குள்ள ஒரு அதிருப்தி ஏற்படுது அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அதே போல கட்சி மாறி வரக்கூடியவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கிறது, வேறு கட்சிக்கு மாறி போயிட்டு திரும்ப கட்சிக்கு வரவங்களுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு அந்த அளவுக்கு ரசிக்கப்படல திமுக உள்ள இருக்கவங்களால அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். இது நிறைய தொகுதிகள் அந்த பிரச்சனை இருக்கு, இந்த தொகுதியிலேயே அந்த பிரச்சனை இருக்கு. அதனாலதான் வந்து திமுகவுக்கு சாதகமான தேர்தலில் கூட அந்த தொகுதியில அவங்களால வெற்றி பெற முடியல. ரெண்டாவது நீங்க இப்படி கூட புரிஞ்சுக்கலாம், அதிமுகவினுடைய கோட்டையாக இருந்தது கடந்த காலங்கள்ல, தொடர்ச்சியா இருந்துகிட்டு இருக்கு, அதனால வந்து வெற்றி பெற முடியல அப்படின்னு சொன்னா கூட ஏத்துக்கலாம். ஆனா கடந்த காலங்கள்ல 2011 வரைக்கும் திமுகவினுடைய பலம் பொருந்திய ஒரு இடமா இருந்த இடத்துல நம்மளால ஜெயிக்க முடியல, அதற்கு முக்கியமான காரணம் இதுதான் சொல்லப்படுது. அப்ப இந்த முறை வந்துட்டு யார் வந்து போட்டியிட போறாங்க அப்படின்னு பார்க்கிறப்ப அதிமுகவை பொறுத்தவரைக்கும் கடந்த 2 முறையாக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் OS Maniyan அவர்கள் தான் போட்டி போட போறாரு. அவருமே அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர் தான். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், 10 முறை வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவங்க தான் அங்க எம்எல்ஏவா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது. அந்த வகையில இப்ப என்னன்னாக்கா OS Maniyan அவர்களை எதிர்த்து போட்டியிடணும்னாக்கா அதே சமூகத்தை சார்ந்தவங்க. இந்த ஒரு ஓட் டைனமிக்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. திமுக அதிமுக இருவருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தொகுதியில வந்துட்டு வேட்பாளர் நிறுத்துறாங்கனாக்கா ஒரே சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை நிறுத்தி யார் பலம் பொருந்தி அங்க களமாடுறாங்களோ அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது நீண்ட காலமா இருக்கக்கூடிய அந்த தேர்தல் நுவான்சஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இப்ப திமுகவுல அந்த ரேஸ் இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு, திமுக யாரையெல்லாம் வந்துட்டு பெட்டரா பாக்குறாங்க, பெட்டர் அப்ரோச் எப்படி சொல்றது, ஒரு பெட்டர் கேண்டிடேட்டா பாக்குறாங்க அப்படின்னு பார்க்கிறப்ப முன்னாள் அமைச்சர் காமராஜ் எம்எல்ஏ, அதுக்கப்புறம் இப்ப வேதாரண்யத்தினுடைய நகர செயலராக இருக்கக்கூடிய மாமி புகழேந்தி, அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாரிபாலன், இவங்க 3 பேரையும் முக்கியமான ஆட்களா பாக்குறாங்க. ஏன்னா இவங்க 3 பேருமே அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவங்க. இவங்க 3 பேர்ல யாரையாவது ஒருத்தர் நிறுத்தும் பட்சத்துல அவங்க வந்து ஓஎஸ் மணியன் அவர்களுக்கு சவாலா இருப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது. அப்ப இந்த 3 பேர்ல யார் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா இருக்காங்க கட்சிக்கு அப்படின்னு பார்க்கிறப்ப காமராஜ் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ பொறுத்த வரைக்கும் அவர் அதிமுக இருந்து கட்சி மாறி வந்திருக்காரு. நான் அதை ஏற்கனவே உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன். தமிழ்நாடு முழுக்க இந்த ஒரு சுணக்கம் இருக்கு திமுக தொண்டர்கள் மத்தியில. மாற்று கட்சியிலிருந்து வரக்கூடியவங்களுக்கு வேலை பார்த்து ஜெயிக்க வைக்கிறதுங்கிறது வந்துட்டு அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஏற்பா இல்ல, பிட்ரா இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில காமராஜ் வந்துட்டு பெரிய ஆப்ஷனா இல்லைங்கிறது நமக்கு புரிய வருது. அப்ப மாமி புகழேந்தி அவர் வந்துட்டு நகர செயலராக இருக்காரு, பணியாற்றி இருக்காரு அப்படின்னாலும் கூட அங்க பல கோஷ்டிகள் இருக்கு இந்த சீனியர்களுக்கு மத்தியில அப்படின்னு பொழுது அவருமே வந்துட்டு லெஃப்ட் அவுட் ஆகிறாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த 3 பேர்ல யார் வந்துட்டு சரியான ஆளா இருப்பார் அப்படின்னு பொழுது பாரிபாலன் வழக்கறிஞரா இருக்காரு, ஒரு இளைஞர். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி அடுத்த கட்டத்துக்கு கட்சியை நகர்த்தணும், அடுத்த தலைமுறைக்கு நகர்த்தணுங்கிறது வந்துட்டு அவங்களுடைய குறிக்கோளா இருக்கு. இப்ப வந்துட்டு அவேர் ஆயிருக்காங்க, அதாவது எப்படி சொல்றது, ஒரு சுதாரிச்சிருக்காங்க திமுக பொறுத்த வரைக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் தொடர்ச்சியா அந்த கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் இன்றைய துணை முதலமைச்சர் வந்து மீண்டும் மீண்டும் அதை வலியுறுத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த ஒரு ப்ரிஃபரன்ஸை வந்துட்டு கட்சி வந்துட்டு முதன்மைப்படுத்துறாங்க. அப்ப 2 விஷயம் வந்துட்டு கட்சி யோசிக்கிறாங்க. ஒன்னு சீனியர் நிறுத்துறதா இல்ல ஜூனியர் நிறுத்துறதா அப்படிங்கிறது. அப்ப சீனியர்னு வரும்பொழுது
வேதரத்தினம், ஏன்னா அவரும் பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவராக இருக்காரு, வன்னியர் சமூகத்தை சார்ந்தவராக இருக்காரு.
அப்ப ஜூனியர் அப்படின்னு வரும்பொழுது, இளைஞர் அப்படின்னு வரும்பொழுது பாரிபாலன் தான் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனா இருக்கு அவங்களுக்கு.
அப்ப வேதரத்தினத்தை பொறுத்த வரைக்கும்
அவங்க வந்துட்டு இந்த கன்சிடரேஷன்லாம் வச்சிருந்தாலும் கூட நம்ம சொன்ன அந்த டேட்டாஸ் நீங்க பார்த்திருக்கலாம். நான் 2011 இருந்து அவர் என்ன மாதிரி தேர்தல் களத்தை சந்திச்சிருக்காரு, எப்படி மக்கள் கிட்ட வந்துட்டு அந்த வரவேற்பு இருந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரிபாலனுக்கு வந்துட்டு ஒரு எட்ஜ் இருப்பதா தான் மக்கள் மத்தியில சொல்லப்படுது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப அந்த ரேஸ்ல ஏறத்தாழ
வேதரத்தினத்தோட போட்டியில இருப்பவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா
பாரிபாலன் தான். ஏன்னா கட்சி தலைமையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப நேர்காணல் நடத்தி இருந்தாங்க, மனுக்கள்லாம் வாங்கியிருக்கிறாங்க, யார் யாருக்கெல்லாம் விருப்ப மனு கொடுக்கணும்னு ஆசை இருக்கோ எல்லாரும் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க 2 பேரையும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணாலும் கூட எதை முடிவெடுக்க போகுது? ஏன்னா இவ்வளவு சிக்கல் இருக்கு சீனியர்களை திருப்ப களமிறக்கிறதுல, திரும்ப திரும்ப வந்துட்டு கட்சி மாறி வரக்கூடியவர்களை இறக்குவதன் மூலமாக கட்சி தொண்டர்கள் எவ்வளவு சோர்வாகிறாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். அதன் அடிப்படையில தான் என்ன இன்னைக்கான சூழல்ல இதுதாங்க பேசு பொருளா இருக்கு. அப்ப யார் வந்துட்டு கட்சி வந்துட்டு முடிவு பண்ண போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில ஒரு அனாலிசிஸ் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்க அன்பு நண்பன் தமிழரசன்.